Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான டெலிஷியஸான chicken recipe யை பார்க்க போகிறவங்க. எண்ணெய் போட்டு தாளிக்கணும் அப்படி இப்படின்னு அவசியமே கிடையாது. இது ஒரு ஒன் பாட் chicken recipe ங்க. இது வந்து நீங்கள் சிம்பிளாக ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். சிக்கனும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜூஸியாக அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒன் டைம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து இதே மெத்தடில் செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு recipe, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு chicken வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த கடாயில் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கையில் வந்து நல்லா அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தயிர், மசாலா, வெங்காயம் எல்லாம் நல்லா இந்த இதோடு மிக்ஸ் ஆகணும். இந்த chicken எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மசாலா, உப்பு எல்லாம் எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா அது மாதிரி கையில் வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு அடுப்பில் வந்து வச்சிடலாம். அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துல சிக்கன்லேருந்து தண்ணி வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா chicken எல்லாம் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அதுலேருந்து நான் கொஞ்சம் ஜூஸுமே இந்த chicken ஜூஸ் எல்லாம் வந்து சூப்பராக நம்ம ஊட்டின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அவ்வளோ அழகாக வந்துருச்சு. அப்படியே ஓப்பன் பண்ணப்பே மனம் அப்படி இருக்குது, செம்ம ஃப்ளேவராக இருக்குங்க. உங்களுக்கு நல்லா பெப்பர் போட்டு நீங்கள் விரும்புகிற சாப்பிட்றவங்களா இருந்தால் பெப்பர் வந்து லாஸ்ட்டு நான் பெப்பர் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வத்தணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுங்கள். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் போதும். அதனால் லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன்.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து chicken வந்து நல்லா சூப்பராக கிரேவி கணக்காக நல்லா அழகாக வந்துருச்சு. இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கறியெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.